ஈஸ்வரின்னு முடிகிற அம்மனுக்கு 18 எலுமிச்சம்பழத்தை மாலையாக கோர்த்து ஒரு 3 வெள்ளிக்கிழமை, 5 வெள்ளிக்கிழமை, 7 வெள்ளிக்கிழமைன்னு உங்கள் வசதி போல் வேண்டிக்கலாம். வேண்டி இந்த காரியம் நடக்கட்டுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த காரியம் நிறைவேறினதும் நீங்கள் என்ன செய்யுங்க, அம்மனுக்கு மாலை சாத்தி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் உடைச்சி கும்பிடுங்க. அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க. கை மேலே பலன் கிடைக்கும். வெங்கட ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, முனுசாமி வணக்கம், வாழ்க வளமுடன். அதே போல் மன பயம், மன அழுத்தமாக இருக்குது, மன கவலையாக இருக்குன்னு கவலைப்பட்டீங்கன்னா அருகில் இருக்கிற அம்மன் கோயில்களை தேடி போங்க. காளியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் ரொம்ப நல்லது. அந்த குங்குமத்தை நீங்கள் தினமும் நெத்தியில் வச்சுக்கிட்டு வரலாம். சூலத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் தீருங்க. அம்மன் பாதத்தில் 2 பழம் எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கையில் கொண்டு வந்து உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வைங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதீங்களோ உங்கள் மன பயம் அகலும், கவலை அகலும். சந்திரன் தான் நம்ம மன நிம்மதிக்கு காரணம். சந்திரனுக்கு அதிதேவதை அம்பிகை. அதனால வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை பூஜையில் போய் கலந்துக்கோங்க. பௌர்ணமி பூஜை எப்போ வருதுன்னு கலந்துக்கோங்க. இப்போ வர்றது பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பூஜையை தேடி போய் கலந்துக்கிட்டீங்கன்னா மனக்கவலை மனச்சோர்வெல்லாம் தீரும்.
தோட்டம் போட இடம் இல்லைங்கிற நட்புகள் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டு சுவத்திலேயே ஆணியை அடித்து ஒரு ரோல் கம்பி வாங்கி நல்லா கட்டிட்டீங்கன்னா, பந்தல் போல் கட்டிட்டீங்கன்னா காலத்துக்கும் அது வாட்டுக்கு இருக்கும். ஒரு பீர்க்கங்கொடி, அவரைக்கொடி, புடலங்கொடி, பூசணி கொடி எல்லாம் நீங்கள் படர விட்டுறலாம். வெத்தலை கொடி, வெத்தலையெல்லாம் நீங்கள் செவத்து மேலே ஏற்றி விட்டால் போதும், அப்படியே நல்லா பரவி பிடிச்சிக்கிடும். நீங்கள் வீட்டுக்கு வர்ணம் கூட பூச வேண்டாம், நல்ல செவரு மாதிரி பிடிச்சிக்கிடும். அதனால நீங்கள் அந்த மாதிரியும் தோட்டம் போடலாம். நல்ல உங்களுக்கு அரிசி சாக்கு பையெல்லாம் நல்ல கெட்டியாக வருது. இந்த அரிசி வாங்கின பையெல்லாம் வேஸ்டாக்காமல் அது நிறைய மணல் போட்டு ஒரு அவரை விதை, ஒரு சொர விதை இதெல்லாம் ஊனி அந்த மாதிரி கம்பி கொடியில் படர விட்டுட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கு வேண்டிய காய் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் கேட்டு வந்தாங்கன்னா 5-10 ரூபாயின்னு விற்கலாம். உங்களுக்கு ஒரு கை காசு கிடைக்கும். அதனால தவறாமல் அந்த மாதிரி செய்துக்கோங்க. இன்னைக்கு ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்துக்கு உங்களுக்கு பெயர் போனவர் அம்பரீஷ் மகாராஜா. அவ்வளவு பவித்திரமாக விரதம் இருப்பார். இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பிறவிதோறும் அந்த பலன் உண்டு. வெறும் அவலை வாயில போட்டுக்கிட்டு இருக்கலாம், 2 பழம் பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆனால் மாத்திரை போடுறவங்களால விரதம் இருக்க முடியாது. அவங்க தவிர்த்தரலாம். அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், சாதம் சாப்பிடாம ஒரு உப்புமா கிளறி சாப்பிட்டுக்கலாம்.